வாடிக்கையாளரின் புகாரை கையாளும் பத்து வழிமுறைகள். Customer complaint handling secrets. ஒவ்வொரு வாடிக்கையாளரின் புகாரும் ஒரு வாய்ப்பு, உங்கள் சேவையை மேம்படுத்தும் கதவாகும். இந்த பத்து விதிகளை பின்பற்றினால் புகாரை நம்பிக்கையாய் மாற்றலாம். முதலில் உங்கள் மனதை வாடிக்கையாளருக்கு உதவ வேண்டும் என்ற எண்ணத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். வாடிக்கையாளரே என் முதலாளி என்ற எண்ணம் உங்கள் பணியில் ஒளி பரப்பும். இது உங்கள் அணுகுமுறையை நேர்மறையாக மாற்றும். புகார் என்பது குற்றம் அல்ல, திருத்த வாய்ப்பு. நீங்கள் பேசும் ஒவ்வொரு வார்த்தையும் உங்கள் நிறுவனத்தின் மரியாதையை பிரதிபலிக்கும். தயவு செய்து, மன்னிக்கவும், நன்றி போன்ற வார்த்தைகள் அதிசயம் செய்யும். பேச்சை இடையில் நிறுத்தாதீர்கள். முழுமையாக கேளுங்கள், புரிந்து கொள்ளுங்கள், பிறகு பதிலளிக்கவும். இது வாடிக்கையாளரின் நம்பிக்கையை அதிகரிக்கும் முதல் படி. அவர்களின் கவலைகளை முழுமையாக உள்வாங்கிக் கொள்ளுங்கள். கோபம் கொண்ட வாடிக்கையாளரை சமாளிக்க அமைதியே ஆயுதம். உங்கள் சாந்தம் வாடிக்கையாளரின் உணர்வை மெல்ல அடக்கும் மருந்து. பொறுமையுடன் செயல்படுவது சூழ்நிலையை அமைதிப்படுத்தும். வாடிக்கையாளர் மனதை தொடும் வார்த்தைகள். மன்னிக்கவும், உங்களின் அனுபவம் சிறப்பாக இல்லை என்பது எங்களுக்கே வருத்தம். இவ்வாறான பரிவான அணுகுமுறை கோபத்தை நன்றி உணர்வாக மாற்றும். யார் தவறு என்ற கேள்விக்கு முன்னால் இந்த சிரமத்திற்கு மன்னிக்கவும் எனும் பணிவு வெற்றி பெறும். அது நம்பிக்கையை மீட்டெடுக்கும் மரியாதை சாவி. இது வாடிக்கையாளரை அமைதிப்படுத்தும். பிற துறையை குற்றம் சாட்டாதீர்கள். நீங்களே பொறுப்பு எடுத்துக் கொள்ளுங்கள். அதுவே நம்பிக்கை உருவாக்கும் நாயக பண்பு. நிறுவனத்தின் சார்பாக பொறுப்பேற்பது முக்கியம். எட்டுன்னு கூட்டம் அதிகம், பணியாளர் குறைவு போன்ற காரணங்கள் வாடிக்கையாளருக்கு அர்த்தமில்லாதவை. அதற்கு பதிலாக, இதை உடனே சரி செய்வோம், சற்று நேரம் தாருங்கள் என்று கூறுங்கள். ஒருவேளை வாடிக்கையாளர் தவறு செய்திருந்தாலும் அதை சுட்டிக்காட்டாதீர்கள். விளக்குங்கள், புரிய வையுங்கள், மதிப்பளியுங்கள். அவர்களின் உணர்வுகளுக்கு மதிப்பளிப்பது அவசியம். முடியாததை முடியும் என்று சொல்லாதீர்கள். உண்மையை பேசுங்கள், நம்பிக்கையை காப்பாற்றுங்கள். அதுவே உங்கள் சேவையின் அடித்தளம். வெளிப்படைத்தன்மை உறவுகளை வலுப்படுத்தும். மற்றும் இறுதியாக, ஒரு சிறிய புகாரை சரியாக கையாளும் பொழுது நீங்கள் ஒரு வாடிக்கையாளரை அல்ல, ஒரு வாழ்நாள் ஆதரவாளரை பெறுகிறீர்கள். அன்போடும் அமைதியோடும் தொழில்முறையோடும் கையாளுங்கள். அதுவே உண்மையான சேவை மனப்பான்மை. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.